வணக்கம். இந்த இத்தாலி நாட்டிலே சித்ரா சித்ரா என்ற பெயர் இல்லாமல் வாழ்கின்றேன். எப்பொழுது அன்பு கணவனையே ஏண்டா போட்ட எங்க போனா தெரியலையே.
ஏய், முட்டை கண்ணா ஏந்திக்குமா? முட்டை கண்ணா ஏந்திக்குமா? என்னப்பா கொரோனா கொரோனா மருந்து அள்ளி போட்டோடனே வாய் திறந்தாமா? ஏய், அவன் பேர் என்னன்னா யுவராஜா. ராகுலா? ராகுலா, எங்க அப்பா அம்மா கல்யாணம் ஆயிடுச்சா? ஆவலா? இம்மாரி தாயே.
எங்கடா போயிட்டு?
ஓ,
எங்க போயிருந்த?
இதே கிராமத்தை சேர்ந்த அருமை அண்ணன் செல்லையா என்று சொல்லக்கூடிய அண்ணார் அவர்கள். ஓ, செல்லையின் மாமாவா? யாருக்கு? இவருக்கா? இவளுக்கா? எனக்கா? அவருக்கு தான் மாமாவா? அப்ப எனக்கு மச்சானா? சரிதான். எனக்காக ரூபாய் 501 வாரி வழங்கியுள்ளார். அன்னாரது குடும்பம் ஆள்போல் தாய்க்கு அறிவுள்ள வேறு என்று முன்னில் போல் பொச்சாண்ட என்ற வாழ்க்கை தன்றி வாழ்க வாழ்க என்று வாழ்த்துகின்றோம். நன்றி, வணக்கம், வணக்கம். நாடகம் துவக்கம்.
அம்மா, என்னம்மா?
என்னடா எங்கடா போயிட்டு விளையாடுமா? என்னை விட்டு நீ எங்க போடுற குட்டி?
ஆந்திராவுக்கு போயிருந்தம்மா.
அங்க எதுக்கு போற? நான் அங்க தினக்கரை எதுக்கு அங்கெல்லாம் குட்டியாது?
தெலுங்கு கத்துக்கலான்ட்டா?
என்னடா?
நான் எங்க போய் நான் பார்த்து தெரிஞ்சமா போயிக்க முடியும்? உனக்கு தெலுங்கு தெரியுமா?
தெரியாதே, தெரியாதுடா.
தெரியாது? நான் கத்து தரமா?
நீ கத்துத்தரியா?
ஆமா.
எப்ப நான் சொல்றேன், நான் கத்துக்கிறேன் குட்டிடே.
இது பேர் என்னம்மா?
மைக்கு
மைக். தெலுங்கு அது பேர் தெரியுமா?
என்னது?
மைக்குலு.
என்னடா சொல்றேன்?
ஆமா, சொல்ல.
மைக்கிலு
ஐயோ,
சீ போன பாக்குற சும்மா குடு குடு பாக்குறேன் மாமா அப்படியே.
ஐயம்மா, எழுதிய மேல அது பேர் என்னம்மா?
வல்புடா.
பல்பு.
ஆமா.
தெலுங்கு அது பேர் தெரியுமா?
என்னது?
பல்புலு.
குட்டி நல்லா தான் குட்டிய வல்புலு.
சொல்ல. அடி சாக்கா.
தொண்டை போட்ட மூச்சு முடியும் என்கிட்ட எதுனா பேசுனேன்னா
என்னம்மா காட்ட உடனே மடால் மடால குச்சிக்கிற.
நீ காட்டினா போதுண்டா அம்மா, நான் அப்படியே கட்டிவா குடிச்சு முடியாது வந்தாலும் விடவே மாட்டேன்.
ஏம்மா ஏம்மா லோகஜனுக்கு பேர் என்னம்மா?
வானிலே
பனின்னு. தெலுங்கு பேர் தெரியுமா?
என்னது
பனினுலு.
அடி நல்லா இருக்குடா குட்டி.
சொல்லு.
வானிலு. ஏய், இங்க காட்டினா போதும், நான் வண்டி கட்டிவா குடிச்சு விட்டா அப்படியே.
அது மட்டுமல்லாது இதே எஸ்ஆலம் கிராமத்தை சேர்ந்த குட்டி வெங்கடேஷ், விஜய் வெங்கடேஷ் இவர் முன்னூறு ஒன்றாக இணைந்து இதோ திருவண்ணாமலை மாவட்டம் செய்யார் வட்டம் வடசேந்தமங்கலம் கிராமம் சேர்ந்த எங்கள் ஸ்ரீ சீனிவாச நாடக மன்றத்தின் ஆசிரியராக விளங்கக்கூடிய அருமை அண்ணன் செந்தில் அவர்களை பாராட்டி ரூபாய் 50 வாரி வழங்கியுள்ளார்கள். அவருக்கு எல்லா வித நலமும் சுகமும் கிடைக்குமாறு வாழ்க வாழ்க என்று வாழ்த்துகின்றோம்.
ஏய் குட்டியே குட்டியே
வாடா. என்னடா
பேர் என்ன தெரியுமில்ல?
வானிலுடா?
ஏம்மா
குட்டி மாமா சும்மா தான் என்ன? என்னடா சொல்லுடா.
பரவாயில்ல, விடு சொல்லு.
என்னடா என் காலையில பார்க்கணுமே, எனக்கு ஆசை இருக்கு, ரொம்ப நாள் ஆச்சுடா பார்த்து.
யார் பார்க்கணும்? ஆமா, எனக்கு ஆசை இருக்குது.
என்னத்த அரைச்சி உன்னை அப்புறமா கவனிக்கிற மாதிரி எங்க மாமா பார்க்கணும்டா, ஓடி வாடா.
ஐயா
எனக்கு
அது ஆடி மாதம், அது ஆடி மாதம். இந்த பாகவதத்தை எழுதவிட்டு நன்மை கொடுத்து இந்த பாகவதத்தை எழுதவிட்டு நன்மை கொடுத்து முத்தமிட்டு கையா நட்டு, முத்தமிட்டு கையா நட்டு, நாம் பேச நீ பேச, நாம் பேச நீ பேச, மாமகாரம் பார்த்தா என்ன, மாமகாரம் பார்த்தா என்ன, மூச்சு வாங்கி ரத்தா என்ன, வாக்கி எங்கே பட்டா புல், வயிற்றுக்கு வந்தா நல்ல புல்.
ஐயா.
ஆளுமாக்கி நாலா சீரி, ஆளுமாக்கி நாலா சீரி, அழகு வேண்டி நூலா சீரி, வாட்டி நீங்க பட்ட புல், வயிற்றுக்கு வந்த நல்ல புல். யார்? நாமளும் இத்தாலி நாட்டில இருந்து வாழ வழி இல்லாமல் இந்த நாட்டில் வந்திருக்கிறோம். அப்படி இருக்கும் போது
இதை வச்சுங்க, இதை வச்சுங்க, ஒரே ஒரு வாட்டி அனுப்பா. மிளகா வைக்கிற நேரம் ஆகுமா? எனக்காக வெள்ளி சேல்பு புழுவி, வெள்ளி சேல்பு மீன் இதை வச்சுக்கிட்டு அனுப்பாப்பா. ஒரே ஒரு வாட்டி,
ஏடா, ஏய், இது என்ன தேங்காய்க்கு வர கிராய்க்கு நினைச்சுக்கிட்டு?
ஒரே ஒரு வாட்டி அனுப்பாப்பா. நீ எப்பவுமே கூப்பிடா பாருங்க உங்களுக்கு. எவ்வளவு அஞ்சு தாண்ட வரும்போது ரொம்ப பக்கத்துல உட்கார வச்சுக்கிறேன்ப்பா. ஒரு வாட்டி அம்மா பத்தி எப்படி இருக்குது பாரா? பின்னல் சடையும் என் கட்டி கரும்பு என் முட்டி எலும்பு அங்கே அங்கே சிந்தாரா
என்னடா? சித்ராடா?
உன்னை பார்க்கும் பொழுது என் மனமெல்லாம்
பாய் பாய் போ.
உன்னை பார்க்கும் பொழுது எனக்கு எப்படி தெரியுமா இருக்கிறது?
எப்படி?
சித்ரா.
சந்திரமாமா எங்க தான் இருக்க முகத்தை தான் காட்டா.
ஐயோ, யார் எவருன்னு தெரியல. அவர் வந்து சித்ராவை குத்துறாரு. கம்பெனில 7 லட்ச ரூபா வாங்கிக்கிற எனக்கு ஒரு நாள் கூட குத்தத்துக்கு அனுப்ப மாட்டேங்கிறப்பா. குத்தா நானும் குத்துவேன்ல.
எனக்கு ஒரு வாடா.